வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை இன்னைக்கும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட கடந்த இரண்டே நாட்களில் இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. இது எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் அப்படின்ட்டு விலை மாற்றம் இல்லாத காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தொன்று அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற வேலையில் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. இது கடந்த இரண்டே நாட்களில் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு ரூபாய் நூறு கிராமுக்கு விலை உயர்ந்து காணப்படுற வேலை எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. யாரும் பயப்பட வேணாம், இது ஒன்பதாயிரம் தொடுமோன்ட்டு. ஏன்னா நாளை வந்து பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்து கடந்துச்சு, இப்போ வந்து எழுபத்தி ஓராயிரத்து முந்நூற்றி அறுபது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எதை சார்ந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆயிரம் புள்ளிகள் ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏற்றத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான ஆதாரமாக பார்க்கப்படுற வேலையில். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலையை தங்கத்துக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலையில நம்மளுக்கு இப்போ இந்த எழுபத்தி ஓராயிரம்ங்கிறதுலாம் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டில் யாரும் எதிர்பார்க்காத விலையில அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட உச்சபட்ச விலையை விட நம்மளுக்கு வந்து சவரனுக்கு ரெண்டாயிரம் மூன்றாயிரம் அதிகமாக இருக்குன்னு கூட நம்மளால சொல்ல முடியும். இதனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது.